Welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு தான் போகிறோம். என் சேனலை subscribe பண்ண உங்க எல்லாருக்குமே நன்றி. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து எனக்கு பெரிய ஒரு gift வந்து கிடச்சிருக்கு. அது என்னங்கிறத நான் வந்து வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நான் ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி வந்து அந்த கிஃப்ட்டை வந்து வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கோமாதாவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை வந்து கொடுத்துருக்கேன். அமாவாசைக்கு நம்ம வந்து பழங்களோ இல்லை வந்து அகத்திக்கீரையோ எது வேணாலும் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நமக்கு பசுக்களுக்கு உணவளிச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா பித்ருக்களோட சாபம் வந்து நமக்கு நீங்கும். அதே மாதிரி நமக்கு கடன் தொல்லை இதெல்லாம் இருந்தாலே கோமாதா வந்து நமக்கு வந்து உணவளிச்சாலே நமக்கு வந்து ஓரளவு வந்து கடன்லாம் வந்து குறையும். நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் வந்து ஏற்படுறதுக்கு கோமாதாவுக்கு உணவளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு எளிய பரிகாரம். அதனால வந்து தொடர்ந்து இதை செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகளை செய்யறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுதல், அதை வந்து நிறைவேற்றுறதுக்காக வந்து நாங்கள் வந்து நாகமணி அம்மன் கோவிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். நாகமணி அம்மன் கோவில் பற்றி நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். எனக்கு வாழ்க்கையில நிறைய கிடைச்சது, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நாகமணி அம்மன் துணை அப்படிங்கிற Playlist வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அதை வந்து பாருங்க. நம்ம வீடியோ subscribe பண்ணுறவங்களுக்கு தெரியும். பண்ணாதவங்க subscribe பண்ணிட்டு Playlistலையும் வந்து செக் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து அமாவாசைங்கிறனால நாகமணி அம்மனுக்கு அந்த கோவிலில் காளி அம்மன், பேச்சி அம்மன் எல்லாமே இருப்பாங்க. அதே மாதிரி மாடன், முனி, கருப்பு எல்லாமே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூலம் வந்து காளிக்கு வந்து உகந்தது. அந்த சூலத்துல அம்மனோட உருவமும் இருக்கும். அவங்களுக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை வந்து பண்ணாங்க. அதை பார்க்குற பாக்கியம் இந்த தடவை தான் எனக்கு கிடைச்சிச்சு. ஏன்னா வந்து நாங்கள் போகும்போது சாயங்கால நேரத்தில் யாகம் வளர்ப்பாங்க அமாவாசைக்கு. அப்போ வந்து போக முடியாமல் இருந்தது, இப்போ பார்க்க முடியாது. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு சேவல் வந்து விடுறனால அதுவும் வந்து பார்க்குற ஒரு பாக்கியம் வந்து கிடைச்சிச்சு. ஏன்னா சேவல் வந்து நாகமணி அம்மன் தேவி அம்மனுக்கு, நம்ம புற்றுக்கோவிலில் இருக்க அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, வெளியில இருக்க காளி தேவிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலி வந்து கொடுப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அபிஷேகம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தீபங்கள் வந்து ஐந்து முக தீபம் வந்து கோவிலில் வந்து ஏற்றுனேன். எல்லா தெய்வங்களுக்கும் ஏற்ற மாதிரி பொதுவாக வந்து ஒரு ஐந்து முக தீபம் வந்து காமனாக வந்து ஏற்றிட்டு நான் வந்து நல்லபடியாக வந்து வேண்டிக்கிட்டேன். கோவிலில் வந்து தீபம் ஏற்றுறதுங்கிறது ஒரு ஒளியை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அங்கே பாசிட்டிவ் அலைகள் வந்து நிறைய வந்து நமக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறதுனால நமக்கும் அந்த புண்ணியம் வந்து கிடைக்கும். அதனால தீபம் ஏத்துறதுங்கிறது ஒரு நல்ல நல்ல விஷயம். இருளை அகற்றுறது தான் வந்து தீபத்தோட வேலை. அதனால தீபம் வந்து ஏத்துறது ரொம்ப நல்ல விஷயம். இன்னைக்கு வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமஜெயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாகமணி அம்மன் கோவிலில் நான் உட்காந்து எழுதினேன் ஆஞ்சநேயர் முன்னாடியே. அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் 3-4 வாரம் எழுதிட்டேன். இந்த வாரம் வந்து நான் வந்து சனிக்கிழமை வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்து எழுதலாம்னு தான் நினைச்சேன். ஆனால் கோவிலுக்கு கிளம்பும் போது அங்க இருக்க ஆஞ்சநேயர் இருக்காரே அவருக்கு நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறனால அங்க போய் நான் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அவர் முன்னாடியே உட்காந்து ஸ்ரீராமஜெயம் எழுதிட்டு அவர் பாதத்துல சமர்ப்பணம் செஞ்சுட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமைலாம் வழிபாடு செய்யலாம். வெற்றிலை மாலையும் வாங்கி போடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தவர்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூலத்துக்கு சந்தன அபிஷேகம் பண்ணிட்டு அப்படியே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த சந்தனத்திலே குளிர்விச்சு அப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஆடை வந்து சாத்தி மலர்லாம் வந்து சூட்டி அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாமி கும்பிட வந்து ரெடி ஆயிட்டோம். காலையிலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கெல்லாம் வந்து அபிஷேகம் எல்லா தெய்வங்களுக்கும் வந்து அந்த அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அவங்க வந்து பூஜை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம எப்போ போனாலுமே வந்து நமக்கு கதவு திறந்து நமக்கு தீப ஆராதனை வந்து காமிக்கிறதுக்கு எப்போவுமே அந்த கோவிலில் வந்து அம்மன் வந்து காத்திருப்பாங்க அருள் பாலிக்கிறதுக்கு. அதனால வந்து இந்த நேரத்தில் போகணும், இந்த நாளில் தான் போகணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் அந்த கல்லணை ரோடு வழியாக போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாகமணி அம்மன் கோவிலுக்கு போங்க. ஏன்னா நாகமணி அம்மன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவங்களுக்கு இப்படிதான் வந்து அவங்க உருவமாக இருந்தாங்க. அதாவது இந்த படத்துல காமிச்சிருக்கேன் பாருங்க. ஆரம்பத்துல 2006 எடுத்த யாகம் வளர்த்தப்ப எடுத்த இந்த சொரூபம் இதெல்லாம் நமக்கு கிடைச்சது. அந்த புத்துல வந்து பிறை வந்து தெரியும், அந்த பௌர்ணமி நிலவு அப்படியே வந்து தெரியும். இந்த மாதிரி அதிசயங்கள் நிறைந்த இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நிறைய வந்து அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு. என்னோட வாழ்க்கையில் நடந்த நிறைய அற்புதங்களுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த கோவில் தான் நான் சொல்லுவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து அவங்க வந்து இந்த மாதிரி பெரிய புற்றும் இல்லை, இந்த மாதிரி சின்ன ஒரு பீடத்துல அதாவது தலை மட்டும்தான் அவங்களுக்கு இருந்தது. கை கால்லாம் வந்து அதுக்கப்புறமா தான் கேட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி அலங்காரம் வந்து வேணும் அப்படின்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்ப இருக்க இந்த படத்துல காட்டுற அம்பாள் வந்து கீழே இருப்பாங்க. அதுக்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா புற்றுக்கு மேலதான் அந்த தலை வச்சு இந்த வெள்ளி கிரீடம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த இது இருக்கும். கீழே இருக்க அம்மன் தான் மொத மொத இருந்தவங்க. அவங்க அம்மாவே வந்து கேட்டதுனால இந்த மாதிரி வந்து செஞ்சு அதுக்கப்புறம் வந்து சிலையா செதுக்கி அவங்கள வந்து உட்கார வச்சு நம்ம வந்து இப்ப பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் துளசி மாடத்தையும் வந்து வழிபட்டுக்கிட்டேன். இன்னைக்கு சனிக்கிழமை துளசியோட சேர்த்து வேம்பும் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு அந்த இதுல கோவில்ல. அதனால வந்து ரொம்ப சந்தோஷமா பசுமையா ஒரு அமைதியா இருக்கும். வன்னி மரம் இருக்கும். வன்னி மரத்துக்கிட்ட எது சொன்னாலும் நமக்கு நிறைவேறும்னு சொல்லுவாங்க. நான் கண்டிப்பா வந்து வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நீங்க எங்க போனாலும் வன்னி மரம் இருந்துச்சுன்னா சிவன் கோயில்ல கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா வேண்டிக்கோங்க. அப்புறம் வந்து நெல்லி மரம் இருந்துச்சு. இந்த நெல்லி மர குச்சியை வந்து நான் உடைச்சிட்டு வந்திருக்கேன். அது எதுக்குன்னு கடைசியில சொல்றேன். இங்க வந்து நாகர் வந்து இருப்பாங்க. நாகருக்கு வந்து நான் இங்க வந்து பாலாபிஷேகம் என் கையால மஞ்சள் எல்லாமே நான் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி என் கனவுல வந்து சொன்னதுனால நான் வந்து செஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கரு வந்து தரிச்சுது. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பாக்கியமா நான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன். அது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில வந்து விட்டுட்டேன். அதையும் வந்து பாத்தீங்கன்னா நாகர் வந்து பெருசா எடுத்துக்கல. அவருக்கு வந்து என் சுச்சுவேஷன் வந்து புரிஞ்சதுனால என்னை வந்து எதுவுமே வந்து தண்டிக்கல. ரொம்ப சந்தோஷமா தான் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு காளி தேவிக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து பலியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டு இப்போ வந்து கருவாட்டு சாதம் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கருவாட்டு சாதம் வந்து பாத்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு அந்த மாரியாயி சாமி கும்பிடுவாங்க. அந்த சைடு எல்லாமே சமயபுரம் சரௌண்டிங் ஃபுல்லாவே பக்கத்துல இருக்க எல்லா ஏரியாவும்.
அது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வந்து செய்வாங்க. அது வந்து கருவாடுங்கிறது, கருவாடு முருங்கைக்கீரைங்கிறது மாரியாய்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த கருவாட்டு சோறு வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு வந்து எப்போவாவது நான் அமாவாசைக்கு போகும்போது கண்டிப்பாக நான் சாப்பிட்ருவேன். அங்கே ஒரு வாயாவது சாப்பிட்ருவேன். எனக்கு வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த தடவை வந்து நான் எனக்கு டப்பாலே கொடுத்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வீட்டுக்கு வந்து யோகி வந்து இன்னைக்கு ஸ்கூல்னால அவன் வரல. அதனால வந்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து சேர்ந்து சாப்பிடலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு காளியம்மனுக்கு அதே மாதிரி காவல் தெய்வமான அவங்க மாடன், அதுக்கப்புறம் கருப்பு, முனி இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அருவமாக வந்து உருவமாக இருந்துச்சு கோவிலில். அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ அருவமாக வந்து ஆயுதமாக வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு சாதம் வந்து படையல் வந்து போட்டாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், இது இவங்க தான் வசதி, அவங்க தான் வந்து வசதி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. கடவுள் வந்து எல்லாருமே சமங்கிறனால தான் ஒரு சில கடவுள் சைவமா இருந்தாலும் ஒரு சில கடவுள் அசைவமா இருக்காங்க. நம்ம எந்த காவல் தெய்வங்கள்னாலே நமக்குள்ள ஒருத்தங்க, நம்ம வீட்டுல ஒருத்தங்க தான் அந்த குல தெய்வம், காவல் தெய்வம் எல்லாமே. அவங்கெல்லாம் நம்மள மாதிரிதான். நமக்கு நம்ம என்ன பண்றோம், நம்ம என்ன செய்யறோமோ அதே தான் வந்து அவங்க வந்து உணவாகவும் எடுத்துக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து விருப்பப்பட்டது இதுதான் அப்படிங்கும்போது அதை படைச்சு சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. சைவமும் நல்லதுதான், அசைவமும் நல்லதுதான். எந்த உணவுமே வந்து ரொம்ப வந்து மட்டமானதும் இல்லை, எந்த உணவும் உயர்ந்ததும் கிடையாது. நமக்கு அன்னம் வந்து இன்னைக்கு ஒரு பிடி வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது வந்து பெரிய பெரிய ஒரு பாக்கியம் தான் நம்ம சொல்லணும். அந்த அன்னத்துல அந்த அரிசியில நம்ம பேர் இருக்கா அப்படிங்கிறதா நமக்கு முக்கியம். பசியோட இல்லாம நமக்கு 3 வேளையும் சாப்பாடு கிடைக்குது அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம செஞ்ச புண்ணியம் தான் நம்ம சொல்லணும். இப்ப கலிகாலத்துல பாத்தீங்கன்னா பசியோட இருக்கிறது இன்னமும் இருக்கான்னு கேட்டா இருக்கு. ஆனா வந்து நிறைய அன்னதானங்கள் வந்து இப்ப போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பெல்லாம் யாரும் கையேந்தி வந்து கேட்கறதே கிடையாது. எல்லாரும் கோவிலுக்கு போனா அன்னதானம் இருக்கு, டோக்கன் வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்தியா இருக்காங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய மாற்றம் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி உருவமா இல்லாம முனீஸ்வரனையும் கருப்பு, காத்தவராயன் இவங்களெல்லாம் வந்து நல்லபடியா வந்து அருவமா வச்சு வழிபட்டுட்டு இருக்கோம். இந்த பனைமரம்னாலே அது வந்து முனீஸ்வரனுக்கு தான் உகந்ததுன்னு சொல்லுவாங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்தி இங்கேயும் வந்து படைகள் வந்து போட்டு சாமி கும்பிட்டாங்க. இன்னைக்கு வந்து எல்லாமே பாக்குற பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சிச்சு. வந்தா தீபாராதனை காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவோம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா அபிஷேகமா, காளிக்கு உரிய அபிஷேகம், அதே மாதிரி காவல் தெய்வங்களுக்கு உரிய படையல், இது எல்லாமே வந்து பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்களும் நல்லபடியா வந்து அமாவாசை அன்னைக்கு காளி தேவி வணங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு வழிபாடு. இந்த வழிபாடு வந்து நீங்க பாக்குறதுங்கிறது நீங்களும் வந்து சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறனாலதான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது முருகனை வந்து நான் வந்து கும்பிட்டேன். அப்புறம் அபிஷேகம் ஆராதனை முடிஞ்சதுக்கு அப்புறம் வேல் வந்து இங்க இருப்பாங்க. இந்த வேல் வந்து வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து சஷ்டி விரதம் ஆரம்பிச்சாலே இங்கதான் வந்து நான் ஆரம்பிச்சு முதல் நாள் வந்து வந்துருவேன், வந்து சாமி கும்பிடுவேன். இந்த சேவல் தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து காளிக்காக வந்து நாங்க காணிக்கை செலுத்துறதுக்காக வந்திருந்தோம்.
ரொம்ப வந்து அமைதியாக இருந்தாங்க. கூவுற சேவல் தான் வந்து விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த மாதிரி பார்த்து தான் வந்து வாங்கியிருந்தோம். நல்லபடியாக வந்து காணிக்கையை வந்து செலுத்துறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ரொம்ப வந்து ஒரு மனசு திருப்தியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி விட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதை வந்து அப்புறமா வந்து அவங்க என்ன பண்ணணுமோ அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. கோயிலில் இருக்கவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. யாராவது தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் காமாட்சி அம்மனையும் நல்லபடியாக வந்து வணங்கிட்டு, நந்தி தேவரையும் வணங்கிட்டு, அதே மாதிரி அப்பாட்ட சொல்லியிருந்தேன், அன்னாபிஷேகம் பண்ணிட்டோம்ப்பா, அதே மாதிரி சங்காபிஷேகமும் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ள சிவபெருமானுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சந்தோஷமா வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ரொம்ப மனசு திருப்தியாக இருந்துச்சு. இந்த சந்தோஷத்துக்கு முழுக்க முழுக்க ஒரு முக்கியமான காரணம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய gift தான். அந்த gift என்னங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு மாதிரி காவிரி கரையோரமாக இருக்கிற இந்த அம்பாள் நீங்கள் வந்து வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வேண்டியது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதையும் அவங்க வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க கேட்காமலே. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அம்பாளை கண்டிப்பாக வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வழிபடுங்க. இந்த gift தான் நான் சொல்லியிருந்தேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது வந்து எனக்கு கடந்த ஒரு 6-7 மாதமாகவே எனக்கு கோயிலேருந்து புடவை தரேன்னு சொல்லியிருந்தாங்க, மறந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து எனக்கு புடவை, அந்த புடவை வந்து கிடச்சிச்சு. இந்த புடவையில என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அம்மன் புடவைன்னு மட்டும் இல்லை, இது வந்து அம்மனுக்காக பெருமாள் கோவிலிருந்து வந்த புடவை, பெருமாள் சாத்தி இருந்த புடவை. அங்கேருந்து வந்து ஒரு ஐயர் வந்து இந்த கோவிலுக்கு அம்பாளுக்கு கொடுத்த புடவை. எனக்கு நிறைய புடவை எடுத்து போட்டு உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. நிறைய புடவை எடுத்தாலும் நான் வந்து தனியாக உள்ள இது மாட்டி இருந்துச்சு, அந்த புடவையை தான் செலக்ட் பண்ணி எடுத்தேன். இதை எடுத்ததுக்கப்புறம் சொன்னார், நீ வந்து பெருமாள் புடவையே வந்து எடுத்திருக்க, பெருமாளுக்கு அணிவிச்ச புடவை தான் இது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்து அந்த நெல்லி மர குச்சியை வந்து துளசி கிட்ட வச்சுட்டேன். ஏன்னா துளசி வந்து திருமணம் பண்ணது நெல்லி மரத்தை தான். நெல்லி மரம் வந்து விஷ்ணுவா நினைக்கணும். அந்த நெல்லி மரத்துல மகாலட்சுமி இருக்காங்க. இப்படிதான் வந்து இன்றைய அமாவாசை வழிபாடு வந்து நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.